புதுக்கோட்டை மாவட்ட திமுக மருத்துவர் அணி, புதுக்கோட்டை இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் கற்பக விநாயகா பல் மற்றும் மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்திய உயிர்காக்கும் முதலுதவி மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்த கல்லூரி மாணவர்களுக்காக நடத்தி அதன் மூலம் பொதுமக்கள் பயன்பெறும் நோக்கத்தோடு இன்று மாமன்னர் அரசு கலைக்கல்லூரி புதுக்கோட்டையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டத்துறை அமைச்சர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ். ரகுபதி, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன், கழக மருத்துவ அணி துணைச் செயலர் அண்ணாமலை ரகுபதி, கழக அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி துணைச் செயலர் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை. முத்துராஜா, நகர கழக செயலாளர் செந்தில் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாமன்னர் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.
வாங்கிக்க தம்பி, போய் இருங்கடே. ஓகே.
எந்திரிங்க அப்படின்னு சொல்றோம். எந்திரிக்கல அப்படின்னா அவருக்கு நினைவு இழந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, நினைவு இழந்து போனதுக்கு அப்புறமா அவருக்கு நமக்கு இப்ப என்ன தெரியணும்னா அவர் இருதயம் துடிக்குதா இல்லையா, மூச்சு விடுறாரா இல்லையான்றது நம்ம வந்து அவரை அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். இது உயிர் இருக்கக்கூடிய ஏதாவது சைன், மூச்சு விடுறாரு, முடங்குறாரு, நவுறாரு, ஏதாவது சத்தம் வருது, இந்த மாதிரி இருந்ததுன்னா அவருக்கு இருதயம் துடிக்குது, மூச்சு விடுறாருன்னு அர்த்தம். எதுவுமே இல்லை அப்படின்னும் போது மூச்சும் நின்று போச்சு, இருதயமும் நின்று போச்சு, மூளைக்கு போகக்கூடிய ரத்தம் நின்று போயிடும். 5 நிமிஷத்துல அவர் இறந்து போயிடுவார். அதுக்காக தான் நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, நம்மளுடைய கைகளை யூஸ் பண்ணி இதுக்கு நம்ம செஸ்ட் கம்ப்ரெஷன், நெஞ்சில அழுத்தம் கொடுத்து நம்ம ரத்தத்தை சுத்த வைக்கிறோம். ஒரு கையை முன்னாடி நம்ம எடுத்துக்கிறோம், ஒரு கை முன்னாடி எடுத்துக்கிறோம், ரெண்டாவது கையை அதுக்கு மேல வச்சுக்கிறோம். இந்த கையை வச்சு நம்ம நெஞ்சில அழுத்தம் கொடுக்க போறோம். ஸோ நெஞ்சில இப்படி வச்சுக்கிறோம், ஒரு கையை, இன்னொரு கையை வச்சுக்கிறோம். தோள்பட்டையை மேல வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இந்த மாதிரி 30 கம்ப்ரெஷன் கொடுக்குறோம். அடுத்தது நம்மளுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா வாயில வாய் வச்சு நம்மளுடைய மூச்சு கொடுக்கலாம். 2 தடவை மூச்சு கொடுக்கலாம், 30 தடவை கம்ப்ரெஷன், 2 தடவை மூச்சு கொடுக்கலாம். இதே மாதிரி கண்டினியூஸா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது.
ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் செய்யணும், இல்லைன்னா முதலுதவி வர வரைக்கும் செய்யணும். இது செஞ்சவனாவே அவங்களுக்கு இந்த மூளை இறந்து போகாது. இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த சில இது வந்து இன்னும் இருந்துகிட்டே இருக்கும். வந்து தக்க மருந்து கொடுத்தாங்கன்னா பழச்சிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் பழச்சிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளா 40 வயசு 50 வயசுல இருதய மாரடைப்பு வந்து இறந்து போறவங்க நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுத்தா நிறைய பேர் வந்து நம்மளால உயிரை காப்பாற்ற முடியும். இதுக்கு எந்த விதமான மருந்தும் தேவையில்லை, யார் வேணாலும் செய்யலாம். பொதுமக்கள் இதை தெரிஞ்சுக்கணும்.
ஓய்.
இந்த விழாவில் பயிற்சி பெறவிருக்கும் 10 மாணவ மாணவிகளுக்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் சான்றிதழ் வழங்குவார்கள்.
சார் பின்னால அப்படியே சார் பின்னால. அண்ணே அண்ணே பின்னால போயிருந்தானே மூஞ்சி அப்படி ஃபேஸ மறைச்சிருதுண்ணே.
சித்ரரசன்.
ஆ இதை எடுத்து விடுப்பா. முன்னால வந்தா ஃபேஸ் மறைச்சிருதுண்ணே.
இன்னொரு கையை தாடையில வைங்க, அப்படி மேல தூக்குங்க. அப்படி அந்த மாதிரி பண்ணும்போது இந்த நாக்கு வந்து இந்த பாதையில அடைச்சிட்டு இருக்கிறத இருதயம் நின்று போயிடுச்சு, பேஷண்ட்டுக்கு மூச்சு விடுறதும் நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்தது மூளைக்கு போகக்கூடிய ரத்தம் நின்று போயிடும். மூளையால 5 நிமிஷம் வரைக்கும் தான் ஆக்சிஜன் இல்லாம இருக்க முடியும். 5 நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சுன்னா ஆக்சிஜன் இல்லைன்னா என்ன ஆயிடும்னா மூளை இறந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாலும் பிழைக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம பண்றது எல்லாமே அவசர அவசரமா எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறோம். ஒரு ஆட்டோலையோ ஒரு வேன்லையோ எடுத்துட்டு ஓடி போய் ஹாஸ்பிட்டல்ல ரீச் ஆகுறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுது. அதுக்குள்ள மூளை இறந்து போயிடுது. ஓகேவா? 2 தடவை நம்ம மூச்சு கொடுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி மூச்சு நம்ம மூச்சு வெளியில விடுறோம்ல, அதுலயே சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன் அப்படின்றத நம்ம இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணணும். விழா எலும்பு இருக்குல்ல, ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய விழா எலும்பு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே அப்படியே சென்டருக்கு வாங்க, அப்படியே சென்டருக்கு வாங்க. இப்படி சென்டருக்கு வந்துட்டீங்களா? இங்க இருக்கா? இப்போ இதுதான் வந்து நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான எலும்பு. இப்ப இதுக்கு கீழே நம்ம பிரஸ் பண்ணக்கூடாது. அதனால ரெண்டு விரல்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற இடத்துல தான் நம்ம கை வச்சு அழுத்த போறோம். சரியா? கை வச்சு எப்படி அழுத்த போறோம்னா, கையை நல்லா நீட்டிக்கோங்க.
இடது கை நல்லா ஃபுல்லா நீட்டிக்கோங்க. விரல்கள் திறந்திருக்கணும், விரல்கள் திறந்திருக்கணும். அதுக்கு மேல உங்களுடைய வலது கை வைங்க, அதுக்கு மேல உங்களோட வலது கை வைங்க. இந்த வலது கையோட விரல்கள் மூடி இருக்கணும். இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகேவா? ஐயா என்ன சொல்றீங்க? ஐயா எந்திரிங்க, ஐயா எந்திரிங்க அப்படின்னு சொல்றோம். எந்திரிக்கல அப்படின்னும் போது பக்கத்துல யாராவது உள்ள ஆக்சிஜன் நம்ம ரத்தத்தை நம்ம சுழல வச்சாச்சு. இப்போ ஆக்சிஜன் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆக்சிஜன் இன்னும் இப்போ ஏற்கனவே ஆக்சிஜன் குறைஞ்சு போயிடுச்சு. சரிங்களா? இப்போ ஆக்சிஜன் குறைஞ்சதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய மூச்சு கொடுக்கலாம். நம்ம மூச்சு இழுக்கிறதுல ஆக்சிஜன் இருக்கு, நம்ம மூச்சை வெளியில விடுறோம்ல அதுலயும் ஆக்சிஜன் இருக்கு. அந்த ஆக்சிஜனை நம்ம அழுத்துறோம். இப்படி நம்ம செய்யும் போது என்ன ஆகுதுன்னா உள்ள கீழே இருக்கக்கூடிய இருதயம் வந்து அழுத்தம் ஏற்பட்டு ஒரு ரத்த சுழற்சி ஏற்படுது. இந்த ரத்த சுழற்சி ஏற்படும் போது என்ன ஆகும்னா மூளைக்கும் அந்த ரத்தம் போகும். அப்போ அந்த மூளை இறந்துடாம நம்ம பார்த்துக்கலாம். இந்த படத்துல நீங்க பார்க்கலாம், இந்த படத்துல பார்க்கலாம். அந்த கைகள் வந்து மடக்காம இருக்கணும், கைகள் மடக்காம இருக்கணும். உங்களுடைய தோள்பட்டை எங்க இருக்கணும்னா பேஷண்டோட மேல. அதனால நம்ம கொஞ்சம் முன்னாடி சாஞ்சு பேஷண்டோட முன்னாடி இது பண்ணணும். அங்கேருந்து நம்ம 2 இன்ச்சு உள்ள கம்ப்ரஸ் பண்றோம். சர்க்குலேஷன் நம்மளே வந்து ரத்தத்தை சுழல வைக்க போறோம். அந்த ரத்தம் மூளைக்கு போகும்போது கொரட்டை வருது இல்ல, அந்த மாதிரி இந்த கொரட்டை எதனால வருதுன்னா நம்ம நல்ல தூங்கும் போது நம்மளுடைய தசைகள்லாம் என்ன ஆகுதுன்னா அப்படியே லூஸ் ஆகி அப்படியே இதாகும். நம்ம மூச்சு விடக்கூடிய பாதையை வந்து இந்த நாக்கு வந்து அடைச்சிக்கும். அப்ப இப்ப நம்ம கொடுக்க இல்ல, முடியெல்லாம் நரைச்சு போயிருக்கு, வாந்திலாம் எடுத்திருக்கு, ஒரே வேர்வையா இருக்கு. இப்ப கொடுப்பியா கொடுக்க மாட்டேன்? பரவாயில்ல கொடுத்துறேன்ட்டான் அவன். நம்ம சினிமால பாக்குற மாதிரி எல்லாம் கொடுக்குறீங்களா? வேண்டாம் நான் கொடுக்கல, நான் மாத்திக்கிறேன், மனசை மாத்திக்கிறீங்களா? எல்லாரும் கொடுக்க போறீங்களா? எல்லாரும் கொடுக்க போறீங்களா? சரி, ஏன் கொடுக்க கூடாதுன்றதுக்கும் ஒரு சொல்றேன். ஏன்னா விழுந்திருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. விழுந்திருக்கவங்களுக்கு டியூபர்குலோசிஸ். யாரெல்லாம் மூச்சு கொடுப்பீங்க? சரி, okay, very good, very good. யாரெல்லாம் மூச்சு கொடுக்க மாட்டீங்க? யாரெல்லாம் மூச்சு கொடுக்க மாட்டீங்க? எல்லாருமே ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் ஓகே. ஸோ முதல் ஸ்டெப் என்ன பண்ணுவீங்க? நான் சேஃபா இருக்கான்னு பாக்குறீங்க இல்லையா? நான் இந்த பேஷண்ட் சேஃபா இருக்கும். அடுத்தது என்ன பாத்தீங்க? பேஷண்ட்டுக்கு ஏதாவது நினைவு இருக்கான்னு பாக்குறீங்க. எப்படி பாக்குறது? ரெண்டு ஷோல்டர் தட்டுங்க, நல்லா தட்டுங்க, சொல்லுங்க, ஐயா கண்ணை திறங்க, அம்மா பேச்சு சொல்ற பேச்சு கேக்குது, ஏதாவது சொல்லி. சரியா? இப்ப பேச்சு மூச்சு இல்லைன்னா தனியா யாருமே சிபிஆர் இல்ல. சொன்னீங்கன்னா பரவாயில்ல. சரி சரி, உட்காருங்க. Okay, stop. Okay, ஆரம்பத்துல மறுபடியும் சொல்லுங்க. முதல் ஸ்டெப் என்ன? நம்ம சேஃப்டியை பார்க்கணும். Very good. அடுத்த ஸ்டெப் என்ன? பேஷண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கான்னு பாருங்க. எப்படி பாத்தீங்களா? நீங்க வாயை திறந்து பேசணும், கண்ணை திறங்க. சரியா? முட்டி முட்டி போடுங்க, முட்டி போடுங்க. சரியா? கையால மூக்க பிடிங்க, அந்த கையாலேயே மூக்க பிடிங்க. இந்த ரெண்டு விரல் அதே கையால மூக்க பிடிங்க. அது இன்னொரு கையால இந்த சின் இருக்கு இல்லையா, சின் கீழே விடுங்க, நல்லா தூக்குங்க. ஓகே, நல்லா தூக்குங்க, நல்லா தூக்குங்க. ஓகே, கொடுத்துட்டு உங்க வாயை வச்சு சீல் பண்ணி ரெண்டு மூச்சு கொடுக்கலாம். இஷ்டம் இருந்தா கொடுக்கலாம், இந்த பேஷண்ட் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. சரியா? இந்த மாதிரி ரெண்டு மூச்சு கொடுக்கணும். உங்க சாதாரண மூச்சு, நீங்க நார்மலா மூச்சு எடுத்து வெளியில 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. And வேணும். இந்த மாதிரி 5 வாட்டி கொடுக்கணும். இல்ல, நாங்க இவ்வளவு பேர் ட்ரெயின் பண்ணணும்னு இருக்கோம். நீங்க 2 பேர் இருக்கலாம், நீங்க 3 பேர் இருக்கலாம், நாங்க இருக்கோம், நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, எங்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்குற மிஷின் வேணும். அது நீங்க கட்டாயம் சொல்லணும். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் நீங்க கம்ப்ரெஷன் ஆரம்பிக்க போறீங்க. கம்ப்ரெஷன் வெறும் கொடுத்தா போறாது, ஒழுங்கா கொடுக்க கத்துக்கணும், சரியான இடத்துல கொடுக்கணும், சரியான ஸ்பீட்ல கொடுக்கணும். அது பேர் தான் ஹை குவாலிட்டி சிபிஆர். ஓகே, கொடுத்தா பத்தாது, ஒழுங்கா கொடுக்கற கத்துக்கணும். அதுக்கு தான் இந்த ட்ரைனிங் கோர்ஸ் நடத்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எங்க கொடுக்கணும்னு பாருங்க. எங்க கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்.